சபையின் ஸ்தாபகராகிய சாதுஜி தேவநேசன் ஐயா முதன்மையான அப்போஸ்தலர் என்கிற ஸ்தானத்தோடு காணப்பட்ட அவர்களுடைய மனம் திரும்புதலேன். இச்சபையின் ஸ்தாபகராகிய சாதுஜி தேவநேசன் ஐயா முதன்மையான அப்போஸ்தலர் என்கிற ஸ்தானத்தோடு காணப்பட்ட அவர்களுடைய மனம் திரும்புதலேன். சுவிசேஷத்தை கேட்ட உங்கள் பிதாக்கள் மனம் திரும்பாமல் இந்த உலக யாத்திரையை முடித்திருக்க எங்கே போனார்கள்? சிந்தித்து பாருங்கள். உங்கள் பிதாக்கள் எங்கே? தீர்க்கதரிசிகள் என்றென்றைக்கும் உயிரோடு இருப்பார்களோ? மலவிளை தேசத்திலே காணப்படுகிற ஜனங்கள் பிரதானமாக சிந்திக்க வேண்டும். பல தேசத்திலும் சுற்றுப்புறத்திலிருந்து வந்திருக்கின்றார். இந்த சபையின் ஸ்தாபகர் ஒரு தீர்க்கதரிசி, முதன்மையான அப்போஸ்தலர். கிறிஸ்துவுக்கு பின்பு பல பாடுகளை தம்முடைய மாம்ச சரீரத்தில் நிறைவேற்றி இருக்க மனம் திரும்புங்கள் என்று.